தளபதி விஜய் நடித்த கோட் படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக இருக்குதுங்க. விஜயோட ரசிகர்கள் எல்லாமே இந்த படத்தை தூக்கி வச்சு கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காகவே காத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு வழியாக தமிழக அரசு கோட் படத்துக்கான சிறப்பு காட்சிக்கு அனுமதியுமே கொடுத்துட்டாங்க. நாளைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு கோட் படத்தோட சிறப்பு காட்சியுமே ரிலீஸ் ஆக போகுது. விஜய் இது வரைக்கும் தான் நடிக்காத கதைக்களத்தில் தான் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த படம் தொழில்நுட்ப அளவுலையுமே தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு வெங்கட் பிரபு சொல்லியிருக்கிறாங்க. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடிக்கிறாரா அப்படின்னு முதல்ல எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அந்த சந்தேகம் முடியறதுக்குள்ளாரையே என்னடா இது, இந்த ரெண்டு பேரும் நடிக்கிறாங்களானே ஒரு சந்தேகமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தாக்க படத்தை முடித்து ரிலீஸ் வரைக்குமே வந்துட்டாங்களே அப்படின்னு ஒரு ஆச்சரியமாகவும் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் பிரேம்ஜி, வைபவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மஜாவான கூட்டத்தோட தான் தளபதியுமே இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ஸ்னேகா, லைலா, prashanth, பிரபுதேவா இவங்க எல்லாத்தையுமே ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு நம்ம தமிழ் சினிமா ரசிகர்கள் ரொம்பவுமே ஆர்வமாக இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரஜினி, விஜய் இந்த மாதிரியான டாப் நடிகர்கள் எல்லாமே படத்துக்காக தன்னோட தோற்றத்தில் எந்த ஒரு மெனக்கடலுமே பண்ண மாட்டாங்க. ஆனால் கமல், அஜித், சூர்யா, விக்ரம்னு இவங்க எல்லாருமே ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு பெரிய அளவில் தங்களோட தோற்றத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையுமே கொண்டுட்டு வருவாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே கூட விஜய் படத்தில் ஹேர் ஸ்டைல் மாற்றுறது மட்டும்தான் ஓரளவுக்கு நடந்திருக்குமே தவிர வேற எந்த சேஞ்சஸுமே பெருசாக இருக்காது. அதுலேயுமே கடைசியாக ஒரு சில வருஷத்தில் இவர் நடித்த படம் எல்லாமே தாடியோட தான் நடிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவர் பொது வெளியில் வரும்போதுமே தாடியோட தான் வருவாங்க. ஆனால் கோட் படத்தை பொறுத்த வரைக்குமே அவரோட முகத்தை ஸ்கேன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக க்ளீன் ஷேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம் படத்தோட டீம். இதை தான் எப்படியாச்சும் விஜய்கிட்ட கன்வே பண்ணணும், அவர் ஒத்துக்குவாரா இல்லையா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வெங்கட் பிரபு சொல்லியிருக்கிறாங்க. விஜயும் அவரோட வாழ்க்கையில் முதல் முறையாக உனக்காக நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஃபுல்லாக க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்களாம். விஜய் எனக்காக தான் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்னு வெங்கட் பிரபுவும் இப்போ ரீசெண்டாக கொடுத்த பேட்டியில் சொல்லி ரொம்பவே பெருமைப்பட்டிருக்கிறாங்க. இந்த மெனக்கடல் எல்லாமே சக்ஸஸ் ஆயிருக்கா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.